அரசியலில் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்னென்னா, இந்த வன்னியருக்கான இடஒதுக்கீடு கொடுத்தாங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு, அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஏன் அதை பற்றி நம்ம பேச போகிறோம்னா, மீண்டும் அது ஒரு பேசு பொருளாக வந்து மாறி இருக்குது. ஏன் அது ஹார்ட் ஆஃப் the டாக்காக மாறுது அப்படின்னா, இது வந்து மிகப்பெரிய அரசியல். ஆக்சுவலி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு முன்னாடி தான் அந்த இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அது கொடுக்கும்போது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், இல்லை ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், அந்த ஃபோனில் பேசுனாங்கல்ல, அது வந்து யாராலையும் மறக்க முடியாது. அந்த கோவிட் டைமில் பேசுனாங்க.
பத்து பர்சன்ட் கொடுத்துருக்கு கொடுக்குறாங்க. சட்டம் நிறைவே நிறைவேறி இருக்கு. இது நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. அடுத்தது இன்னும் கொஞ்சம் சேர்த்து வாங்கிடலாம். நான் நாற்பது வருஷம் சாதாரண உழைப்பில் இவ்வளோ தியாகம் பண்ணிட்டேன்.
ஸோ அது வந்து தேர்தலில் வந்து அவங்களுக்கு பெருசாக வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நினச்சாங்க, அப்போ ஆகலை. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்ன பண்ணுறாங்க, அதை வந்து ஒருத்தர் கேஸ் போடுறாங்க. என்னென்னா, இது வந்து சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னு சென்னை ஹைகோர்ட்டோட மதுரை கிளையில் ஒரு கேஸை போடுறாங்க. கேஸை போட்டு இது செல்லாது, இவங்க வந்து இந்த இடஒதுக்கீடுக்கு தகுதியானவர்களா அப்படின்ற டேட்டா இல்லை, அதனால் இந்த இடஒதுக்கீடை நாங்கள் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. அதுக்கப்புறம் அதுங்கேயும் வந்து ரத்து செய்யப்படுது. இது மீண்டும் வந்து இந்த எலெக்ஷனுக்கு அகெயின் வந்து அவர் டூலாக எடுத்திருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் ஒரு பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு எங்களுக்கு வந்து தரல, இது திமுக அரசு செஞ்ச சதி அப்படின்றார்.
ஆனால் அவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு அந்த பத்து புள்ளி ஐந்து வாங்கி பிறகு திமுக ஆட்சி வந்தவுடன் அது சரியான முறையிலே நீதிமன்றத்திலே வழக்காடாத காரணத்தால் தான் நீதிமன்றம் அந்த இடஒதுக்கீடை தள்ளுபடி செய்து ரத்து செய்தது. அதன் பிறகுதான் நாம் உச்ச நீதிமன்றத்துக்கு நாம் சென்றோம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி ரிசர்வேஷனை வழங்குற, அதாவது ரிசர்வேஷனை வந்து அலோகேட் பண்ணுற அந்த ரைட்ஸ் வந்து யார்கிட்ட இருந்ததுன்னா ஸ்டேட் கிட்ட இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்ன பண்ணுது, அது வந்து பிரசிடென்ட் கிட்ட போகுது, ஜனாதிபதி கிட்ட போகுது. ஒரு ரிசர்வேஷன் கொடுக்கணும்னா அது யார் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா ஜனாதிபதி மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு இருக்கு. அது வந்து நூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் அந்த சட்டத்தை எடுத்துன்னு வராங்க, அந்த அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான், அதாவது நூற்றி அஞ்சாவது சட்ட திருத்தத்தில் தான் என்ன பண்ணுறாங்க, அது மீண்டும் ஸ்டேட்டுக்கே வருது. ஓகே, ஸ்டேட்டே வந்து அதை கொடுக்கலாம் அப்படின்னு வருது. அப்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு இடைப்பட்ட கேப்பில் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குற அதிகாரமே கிடையாது. அந்த அதிகாரம் இல்லாத அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்ததே தப்பு, அதை வாங்கினதும் தப்பு. இது வந்து ஒரு அரசியலுக்காக அந்த அப்போ நடந்த தேர்தலுக்காக நடந்த நாடகம் மாதிரி தான் தெரியுது. சுப்ரீம் கோர்ட் போனால் கேஸ் நிற்காதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சும் சுப்ரீம் கோர்ட் போய் இந்த கேஸ் ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ அகெயின் மறுபடியும் வந்து பத்து புள்ளி அஞ்சு அதை பற்றியான டாக்கிங் வருதுன்னா மீண்டும் எலெக்ஷன். இப்போ வந்து திமுக தான் எங்களுக்கு அந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொடுக்கல அப்படின்னு. ஆனால் இப்போ திமுக வந்து பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான அதிகாரம் இருக்கு, ஆனால் கொடுத்தாலும் அகைன் வந்து கேஸ் போவோம். ஏன்னா தரவுகள் ஒன்றும் ரெடி பண்ணல. ஜாதி வாரியான கணக்கெடுப்பு தரவுகள் இருந்தால் மட்டுமே இதை வந்து கொடுக்க முடியும், இல்லைனா மீண்டும் கேஸ் போவோம், மீண்டும் வந்து ஸ்டே வாங்கப்படும். அது எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் இப்போ கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. துறை சார்பு செயலாளர் ரீட்டா அப்படின்றவங்க வந்து ஒரு பெரிய டேட்டா ஒன்று கொடுத்துருக்காங்க. அது இன்னும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுது. ஏன்னா இந்த வன்னியர்கள் வந்து பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு தான் வந்து ரொம்ப காலமாகவே அதை வந்து போராடுறாங்க. ஆனால் அந்த டேட்டா என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து இருபத்தி ரெண்டு, அதாவது ஒரு கடந்த பத்து வருஷமா ஒரு டேட்டா வந்து ரிலீஸ் பண்றாங்க. அந்த டேட்டா படிக்கிறேன் கேளுங்க. மருத்துவத்துக்கு நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணு பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அதில் பர்டிகுலராக வன்னியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தோரு பேர், அதாவது பதினொன்று புள்ளி நாலு பர்சன்டேஜ். அதாவது இது எப்படின்னா, இவங்க கேட்ட பத்து புள்ளி அஞ்சுலேருந்து ஒரு பர்சன்டேஜ், ஆல்மோஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் அதிகமான மக்கள் அந்த ரிசர்வேஷனை என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்ற டேட்டா. அது மட்டும் இல்லை பாருங்க, வெட்டினரியில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபது பேரில் நானூற்றி அறுபத்தி நாலு பேர், அதாவது பதினாறு புள்ளி அஞ்சு அந்த பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வன்னியர்கள் ஃபஸ்ட் பர்டிகுலராக என்ஜாய் பண்ணுறாங்க. லால வந்து பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நாலாயிரத்தி அறுபது, இது வந்து எட்டு புள்ளி மூணு. எஸ்ஐ செலெக்ஷன் இருக்கும்ல, அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பேரில் அறுநூற்றி அஞ்சு பேர், அதாவது பதினேழு பர்சன்டேஜ். மருத்துவ தேர்வு வாரியம் இருக்கும்ல, அந்த மருத்துவத்தில் வேலை செய்வாங்களே, அதில் வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போது பேரில் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தோரு பேர், அதாவது பதினேழு பர்சன்டேஜ். டீச்சர்ஸ் செலக்ட் பண்ணாங்களா, அதில் மூவாயிரத்தி நாற்பத்தி நாலு பேரில் ஐநூற்றி முப்பத்தி ஏழு பேர், அதாவது பதினேழு பர்சன்டேஜ். வனசீருடை அப்படின்ற போஸ்ட் இருக்குதுல்ல, அந்த ஃபாரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட அந்த காவல் நிலையம், அவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி இருபது பேரில் முந்நூற்றி எட்டு, அதாவது இருபது பர்சன்டேஜ் வன்னியர்கள் வந்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. குரூப் டூவில் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பேரில் நானூற்றி எண்பத்தொரு பேர், அதாவது பதிமூணு புள்ளி ஆறு. குரூப் ஃபோரில் வந்து இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு பேரில் ஐயாயிரத்தி இரநூத்தி பதினாலு பேர், அதாவது பத்தொம்போது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். குரூப் ஒன்னில் ஐயாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அறுபத்தி மூணு பேர், அதாவது பதினோரு புள்ளி ஆறு பர்சன்டேஜ். இவங்க வந்து பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான் கேட்குறாங்க இடஒதுக்கீடு. ஆனால் இவங்க என்ஜாய் பண்ணுறது பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் இவங்க என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ இவங்க கேட்கறதுனால கண்டிப்பாக அது வன்னியர்களுக்கு கண்டிப்பான பாதிப்பாக தான் இருக்கும். அப்படி பாதிப்பு இல்லை, எங்களுக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து எங்களுக்கு வேணும், உங்களுடைய ரைட்ஸ் தான் கண்டிப்பாக. ஆனால் அது வந்து நீங்கள் கேட்டு அதை வாங்கின விதம், அதை அந்த சட்டம் கொடுத்தது எல்லாமே தப்பாக இருக்கும்போது நீங்கள் திமுக அரசை வந்து நீங்கள் குறை சொல்கிறது எந்தவித நியாயமும் இல்லை. நான் இப்போ பேசிக்கிற எல்லாமே ஒரு கம்ப்ளீட் டேட்டா தான். இப்போ கவர்மெண்ட் அஃபிஷியலோட டேட்டாவை தான் நான் பேசியிருக்கேன். மக்களாகிய உங்களுக்கு அந்த உண்மைத்தன்மை தெரிய வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக மட்டுமாக மட்டுமே நான் இது உங்ககிட்ட பேசுகிறேன். நான் எந்த கட்சியும் கீழே இறக்கி எந்த கட்சியும் மேலே இறக்கி பேசணுன்ற அந்த அந்த விஷயத்துக்காக இதை பண்ணலை. ஸோ அதனால் மக்களாகிய நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்கணுன்றதுக்காக தான் என்னுடைய விருப்பம். அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த டேட்டா வச்சு பேசுகிறோம். மேலும் இது போன்ற வீடியோக்கள் வேறு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.